உலக ஞானத்தினால நீங்க தேவனை தரிசிக்க முடியாது. உலக கண்களினால நீங்க தேவனை பார்க்க முடியாது. நீங்க படிச்ச படிப்பை வச்சு தேவ சமூகத்துக்கு வரலாம், ஆனால் தேவ முகத்தை பார்க்க முடியாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒருவேளை நீங்க கல்வியில ரொம்ப உயர்ந்தவங்களா இருக்கலாம், சரீர பிரகாரமா நீங்க எக்கனாமிக்கலா நீங்க ரொம்ப டெவலப் ஆனவங்களா இருக்கலாம். நிறைய பேர் யோசிக்கலாம், எனக்கு எதுவுமே தெரியாதுன்னே, எனக்கு படிப்பறிவே கிடையாது, என் குடும்பத்துடைய பின்னணி ரொம்ப மோசம். கவலைப்படாதீங்க, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த உள்ளார்ந்த மனிதனுடைய கண்கள் திறக்கப்படணும். அது திறக்கப்பட்டுனாலே உங்களை சுற்றி இருக்கிற குதிரைகளையும் ரதங்களையும் அக்கினிகளையும் நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக சூழ பண்ணி இருக்கிற மகிமையை உங்கள் கண்கள் காணும். அந்த மகிமை, அந்த பிரகாசம், அந்த வெளிச்சம் நீங்க படிச்ச படிப்பு உண்டாகக்கூடிய காரியம் அல்ல. என் தேவனுடைய விலையேற பெற்ற இந்த வசனத்தின் மூலமாய் உண்டாகிற ஒரு மிகப்பெரிய வெளிச்சம்.